மொழி மனிதனின் அடிப்படை உரிமை. ஒவ்வொருவரும் அவரவரின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்துவதற்கு மொழிதான் மிக அவசியமான கருவி. உலகம் முழுவதும் காது கேளாத மற்றும் வாய் பேச முடியாதவர்கள் தங்கள் வாழ்வின் அனைத்து துறைகளிலும் சைகை மொழி மூலமாகவே தொடர்பு கொள்கின்றார்கள். அவர்களின் உரிமைகள், சமூகத்தில் அவர்களுக்கான இடம் மற்றும் சைகை மொழியின் மதிப்பு ஆகியவற்றை உலக நாடுகளுக்கு உணர்த்துவதற்காகவே இந்த சைகை மொழிகளுக்கான சர்வதேச நாள் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் பொது சபை இந்த நாளை அறிவித்தது. உலக காது கேளாதோர் கூட்டமைப்பின் கூற்றுப்படி உலகளவில் சுமார் ஏழு கோடிக்கும் அதிகமான காது கேளாதோர் உள்ளதாகவும், அவர்களில் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமானோர் வளரும் நாடுகளில் இருப்பதாகவும், ஒட்டுமொத்தமாக அவர்கள் நூறிற்கும் மேற்பட்ட வெவ்வேறு சைகை மொழிகளை பயன்படுத்துகின்றார்கள் எனவும் கூறப்படுகிறது. உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு நாடும் தனித்தனி சைகை மொழிகளை கொண்டுள்ளன. உதாரணமாக அமெரிக்காவின் சைகை மொழியாக ஏஎஸ்எல், பிரிட்டிஷ் சைகை மொழியாக பிஎஸ்எல், இந்திய சைகை மொழியாக ஐஎஸ்எல் என்ற சைகை மொழிகளாக உபயோகிக்கப்படுகின்றன. எனவே சைகை மொழிகளை அனைவரும் மதித்து கேளாத மக்களை சமுதாயத்தின் அவசியமான அங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வளவு நன்றாக பேசி சிரித்து இருக்கும் நமக்கே தொடர்பான பிரச்சனைகள் பல இருக்கும் போது வெறும் சைகை மொழியில் மாத்திரம் பேசுபவர்களுக்கு எந்த அளவிற்கு பிரச்சனைகள் இருக்கும் என்பதனை சிந்தித்து அவர்களுக்கு எப்போதும் உறுதுணையாக செயற்படுவோம்.